அடியம்மா கல்யாணம் சதறினானே ஆளாளமுண்டோன் மகனாக வந்து அடியார் தமக்குதவி பாலூரல் உண்டு வாய் திறந்து பயணம் செலுத்த வர வேண்டும். மாலான வள்ளிதனை நாடி வந்து வடிவாய் நின்ற குமரா, மேலான வெற்றி மயில் மீதில் ஏறி வர வேண்டும் எந்த அருகே. ஊரநம்பி நீ இருக்க, முருகா உன்ன நம்பி நான் இருக்க. முருகா உன்ன நம்பி நான் இருக்க. பாருலகில் உன்னை விட்டால் எனக்கு வேறு கதி யாரும் உண்டோ? பாருலகில் உன்னை விட்டால் எனக்கு வேறு கதி யாரும் உண்டோ? பாலா சந்திரனே. மாதா பிதாவிருக்க மனைவி ரெண்டு பேர் இருக்க. முருகா மனைவி ரெண்டு பேர் இருக்க. மாங்கனிக்கு மாங்கனிக்கு கோபம் கொண்டு வேலவனே பழனி மலையில் நின்ற தேவ பாலா சந்திரனே. மாங்கனிக்கு கோபம் கொண்டு வேலவனே பழனி மலையில் நின்ற தேவ பாலா சந்திரனே. நெஞ்சில் நினைவிருக்க நித்தமும் நான் உன்னை நினைக்க. முருகா நெஞ்சில் நினைவிருக்க நித்தமும் நான் உன்னை நினைக்க.
சித்தமுனை நான் இணைக்க கொஞ்சம் குப்பை கொஞ்சம் குப்பை தங்க அவர் பாட்டு கறி தந்திடுவார்.
அப்பா வாஜாரா வாங்க வாஜாரா, வைக்கிறேங்க.
ஏய் பபுன், ஏன் வணக்கம் வணக்கங்க. ஐயா, நான் வாயை திறக்கும் போது வை, இப்போ தேவையில்லை.
வணக்கத்தை வணக்கத்தைங்க, மரியாதைங்க.
என்ன
வாங்க,
சொல்றா
இந்த கதையை கொஞ்சம் கேளுங்க.
சொல்லுங்க.
அதாவது ஒரு மெனை வாங்கி, வீட்டு மனை வாங்கி வாங்கி வீட்டை கட்டி கட்டி முடிச்ச உடனே என்ன செய்வனம்மா?
அதாவது ஒரு மேனை வாங்கி வீட்டு மேனை வாங்கி வாங்கி கட்டி என்ன கட்டி கட்டி முடிஞ்ச உடனே எங்கன்னா போக வேண்டியதான், விட்டு கிடச்சு.
வீட்டை கட்டி முடிச்ச உடனே போக வேண்டியதானா? ஏங்க, அதுக்கு செய்ய வேண்டிய செயல்லாம் செய்யணுமா இல்லையா?
என்ன செய்யணும்?
வீடு கிரகப்பிரவேசம் பண்ணணுமா இல்லையா?
கிரக பிரவேசம் போகணும்னா கரவம் ஜோடிக்கணும்.
என்னது கிரகமா?
கரவம் ஜோடிக்கணும்டா.
கிரகப்பிரவேசம்.
அது என்ன கன்றா எனக்கு தெரியாது, சொல்லு.
வீடு கொடுத்துட்டு போடுங்க.
சரி, அப்படின்னா அப்படி சொன்னதான் எனக்கு தெரியும்.
வீடு கட்டணும்னா வீடு கொடுத்துட்டு போகணும். ஆமா,
நான் பள்ளிக்கூடத்து பக்கம் மழை நாளில் கூட கார்த்தி மாசம் கூட ஒதுங்கல. நீ கிரக பிரவேசம் நான் எத்த கண்டேன், அது தெரியாது.
கார்த்திகை மாசத்துலயா கிரக பிரவேசம். ஆனா வீடு கொடுத்துட்டு போறதுங்க.
அப்படி சொல்லு.
அப்ப என்ன பண்ணணும்?
அப்ப என்ன பண்ணணும்?
நேரா ஓடணும்.
நேரா ஓடணும்.
மயிர மயிர ஐர ஐர இந்த மாதிரி வீடு கொடுத்தா போகணும்.
ஆயிரம் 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 வீடு கொண்டு போகணும்.
அதனால நீங்க வந்து அதுக்கு யாகங்க வளர்த்துங்க, புரோகிதம் சொல்லணும், மந்திரம் ஓதணும், கூட்டுன்னு வருவோம்.
நீ வந்து புரோகிதம் சொல்லணும் அப்படின்னு நீ ஐயரை கூட்டேன். ஐயர் என்ன சொன்னார்?
அவர் வீட்டுக்கு வந்தோடனே நீ வந்தா என்ன சொல்லுவாரு?
என்ன சொல்லுவார்?
ஒரு பசுமாடு வேணும்.
ஓ, பசுமாடு வேணும்.
வீடு கொடுத்தன போனோம்னா இல்லைங்க, அது வந்து ஒரு மகாலட்சுமி.
ஏன் அவர் ஐயர் ஓட்டி மாத்துக்கா? சரி, மகாலட்சுமி
ஆமா, அந்த மகாலட்சுமி இருக்கணும்.
இருக்கணும், வேண்டி வேணும்னாரு.
அதனால வேண்டி ஒரு பசுமாடு வேணும்னு பாரு. அரிசின்னு வருவோம். வீட்டு உள்ள ஓட்டின்னு போய் ஓட்டிட்டு வர்றது வழக்கம்.
ஒன்னு நம்பி பசுமாடு எப்படி கொடுத்தாங்க?
என்ன நம்பி இல்லை, ஐயரை நம்பி கொடுத்தாங்க.
நீ தான், நீ உங்க ஊர்ல திருடனாச்சே.
ஆமா ஆமா, உங்க ஊர்ல எப்படியா நாலு பேர் எங்க ஊர்ல பெரிய மனுஷங்க.
ஏய், சொல்லு.
அதனால வேண்டி ஒரு பசுமாட்டை ஓட்டின்னு போய் ஓட்டின்னு வரோம்.
ஓட்டின்னு வந்த நல்ல காரியத்துக்கு
ஒரு நல்ல காரியத்துக்கு ஒரு பசுமாட்டை ஓட்டின்னு போய் ஓட்டின்னு வரது வழக்கம்.
நல்ல காரியம் இருந்தா பசுமாடு ஓட்டியாருமா?
எங்க வீட்டுல ஒரு நல்ல விசேஷத்துங்க.
அப்ப கெட்ட காரியத்துக்கு பசுமாடு ஓட்டிடுறாங்களா? அது எதுக்கு?
கெட்ட காரியத்துல ஓட்டின்னு வரக்கூடாது, ஓட்டின்னு வரக்கூடாதுங்க.
ஏன் ஓட்டியார்ல? டேய், நீ செத்துட்டேன்னு வச்சுக்க, உன் பொண்டாட்டி தாலி எடுத்துன்னா பசுமாடு ஓட்டிடுறாங்கடா.
ஆ, ஓ, இந்த காலத்துல அது உங்க ஊர்ல இருக்கும்.
நான் பார்த்துட்டுண்டா. ஆ ஆ ஆ கல்யாணம் நடக்குது.
அதனால அது போல ஒரு கல்யாணம் நடக்குது, அதுல ஒரு பசுமாட்டை ஓட்டின்னு போய் ஓட்டின்னு வர மாட்டாங்க. அது ஒரு நல்ல விசேஷம் தானே, நல்ல காரியம் தானே.
ஆமா, கல்யாணத்துக்கு ஓட்டி போல. ஆ ஆ
ஆ, சரி சரி. இரு இரு, சீதான் பாக்குறேன்.
அண்டம் ஓரடி அளந்தாரே, அவர் குடங்குடமா பால் தயிரை உண்டாரே. எங்கள் ஆதிநாரணா சகல பரிபூரணாம், ஆதிநாரணா சகல பரிபூரணாம், அடியார்கருள் புரியும் பாண்டுரங்கனா.
அண்டம் ஓரடி அளந்தாரே, அவர் குடம் குடமாய் பால் தயிரை உண்டாரே.
அவர் ஆதிநாரண பரிபூரண
எங்கள் ஆதிநாரணா சகல பரிபூரண அடியார் கருள் புரியும் பாண்டுரங்கனா. அண்டம் ஓரடி அளந்தாரே.
ஓரடி அளந்தா
அந்த வீட்டில் அடிப்பட்டதோ மத்துதான், அவருக்கு கிடைச்சது அந்த சொத்துதான்.
மத்துதான்
அந்த வீட்டில் அடிபட்டதும் மத்துதான், தேவருக்கு கிடைத்தது இந்த சொத்துதான்.
ஐயா மத்துதான். ஒரு கோலமா அவர் செய்தாரையா, இருந்தாலும் தண்டிக்க முடியாதையா.
அண்டம் ஓரடி அளந்தாரே, அவர் குடம் குடமாய் பால் தயிரை உண்டாரே.
அம்மா குடகுடமாய் பால் தயிரை உண்டாரே.
எங்கள் ஆதிநாரணா சகல பரிபூரணா, ஆதிநாரணா
சகல பரிபூரண சகல பரிபூரண
அடியார்கள் புரியும் பாண்டுரங்கனா.
நஞ்சு என்று தெரிந்து கூட தாவினார், அவர் பூதகியின் கொங்கையின் மேல் மோதினார்.
தாவினார் நந்தி என்று தெரிந்து கூட தாவினார், அவர் கூரையின் கொங்க மீது மோதினார்.
ஐயா தாவினார். புரிஞ்சாரையா அதை அறிஞ்சாரையா, புரிஞ்சாரையா அதை அறிஞ்சாரையா, நெடுமரமாய் நின்றவளும் சாய்ந்தாளையா.
அண்டம் ஓரடி அளந்தார்.
ஆளந்தாரே.
அவர் குடகுடமாய் பால் தயிரை உண்டாரே. எங்கள் ஆதிநாரணா சகல பரிபூரணா அடியார குரத்தீக்க பாண்டுரங்கனா.
பாண்டவர்க்கு பக்க பலம் யாரப்பா, பாரத போர் முடிப்ப வந்தவர் தானப்பா.
யாரப்பா
பாண்டவர்க்கு பக்கமானவர்
பக்க போலாம் யாரப்பா?
யாரப்பா?
அவர் பாரத போர் முடிக்க வந்தார் பேரப்பா.
மாயவனாக அவர் தூயவனாக, எத்தனையோ பேர் கொண்ட நல்லவனாக.
அண்டம் ஓரடி
அளந்தாரே, குடங்குடமாய் பார்த்த இறை உண்டாரே.
அளந்தாரே, அவர் உண்டாரே.
ஆதிநாரண சகல பரிபூரண ஆதிநாரண
அடியவர்கள் புரியும் பாண்டுரங்கா.
திரௌபதியின் மானங்காத்த மாயவா, நீயும் அபயம் என்று ஆதரிக்கும் தூயவா.
மாயவா
துவாபரையின் மானம் காத்த மாயவா, நீ அபயம் என்றாதரிக்கும் தூயவா.
ஐயா மாயவா, அண்ணா அண்ணா என்னை ஆதரி அண்ணா, அண்ணா அண்ணா என்னை ஆதரி அண்ணா, மாலாடி துயில் தந்த கோவிந்த கண்ணா.
அண்டம் ஓரடி அளந்தாரே, குடகுடமாய் பார்த்த இறை உண்டாரே.
அளந்தாரே, அவர் உண்டாரே.
ஆதிநாரண சகல பரிபூரண அடியார்கள் அருள்பவிக்கும் பாண்டுரங்கனா.
போதி மரத்தடியில் வாழும் புத்தரே, அவர் ஆளிலமே பள்ளி கொண்ட கத்தரி.
புத்தரே
போதி மரத்தடியில் வாழும் புத்தரே, அவர் ஆனல மேல் பள்ளி கொண்ட கண்ணனே.
போதி ஐயா புத்தரே, கோகுலனேவா எங்கள் கோபாலனேவா, கோகுலனேவா எங்கள் கோபாலனேவா, கருடன் மீது அமர்ந்தேனி விரைந்தோடிவா.
சாந்த குணமுடைய மதிக்க வந்த மதுரவல்லியும் வந்தேன் மன்னவர், மதுரவல்லியும் வாரே. மதுரவல்லியும் மதுரவல்லியும் வந்தேன் மன்னவர், தேவிரவல்லியும் வாரே. நல்லிய மலர் குடி, நல்ல காவியர் குடி, நல்ல காவியர் குடி, மங்கள உயரி தங்க பூச்சணி, மங்கள உயரி தங்க பூச்சணி, தங்க கரிய செங்கை அலங்காரம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிவான் முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம் தகர சிலட்டில் எழுதி.
தகர சிலட்ட கிறுக்கி வை.
அன்பார்ந்த சபைக்கு அடியில் பணிவான வணக்கம்.
வணக்கம்.
என்னுடைய விளக்கத்தையும் என்னுடைய விவரத்தையும் சொல்லணும்னா இங்க தாண்டி இருப்பா ஒருத்தி கூட காணும்.
தாதி பூரா வேதி வந்து
அதாவது போட்டது போட்டபடியா இருக்குது, இருந்தது இருந்த இடத்துல இருக்குது.
தாதி பூரா
எதையும் எடுத்து எவனும் சீராக்கிற மாதிரி தெரியல. ஒரு சக்காலத்து கூட இந்த ஆறு வரைக்கும் எங்க போயிடாலும் தெரியல, ஒருத்தி கூட காணும்.
அது உக்காந்துக்கிறா
அடியே அகிலாண்டா,
அகிலாண்டா அவன் ஏரி வேலைக்கு போய்க்கிறாயம்மா.
ஏன்டி இந்த ராத்திரில ஏரி வேலை வைக்கிறாங்க?
பகல்ல சேர்ந்தா வெயில் ஆகுது, ராத்திரி காலம் தண்ணி
கோயில்ல பாரு, கோயில் மேல கொடை போட்டு எவனா வேலை செஞ்சு கிடக்குறான் பாரு, வீடு கட்டி கிடக்குறான். ஏது ஓட்டான் சொன்ன உடனே
படுத்துருக்கிறான் ஒருத்தன்.
படுத்துக்கிறது எங்க நம்ம படுக்கிறது? ஆனா மேலாந்துக்கிறது ஒரேடியா.
பனிமா பனி
மணி சாமி பரிபூர்ணமா வேணா
அடியே பரிபூர்ணா,
பருப்பு ஊறனா ஊற வச்சு சுட்டு போட்டு பொய்யா தாள
ஊற வச்சு அதை ஆட்டி வடை சுட்டு போடணும் வரி வரியா. பொய்யாது வாயில ஒண்ணு வைக்கணும்.
வடே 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 அவசரப்படாத வடையா.
வடைய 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 அவசரப்படாம சாப்பிடு. எப்பா பள்ளி
அடியே பிரியங்கா சோப்ரா.
பிரியாங்காவா?
ஐயோ
புளியாங்காய் சாப்பிட்றாவா?
ஏய் புளியங்கா சோப்ரா நான் சொல்றேன், அடி மாடு கட்ட மாடு.
புளியாங்காய் சாப்பிட்றாவா?
பிரியங்கா சோப்ரா ஏதோ தமிழ் பேர் கொண்டாதான் வர மாட்டீங்க, அதனால இந்திடா. ஐயோ அம்மா, பொம்னாட்டி வாயும் பூச மாத்தி ஏழையும் ஒண்ணு ஆளாலாம் அடிச்சு கிடக்குது பாரு. என்ன தான் பேசுவீங்களோ? ஏரி வேலைக்கு போனாலும் பேசுறாலும், சக்காலத்து கூத்து பார்க்க வந்தாலும் பேசுறாலும், தண்ணி கண்ணட போனாலும் எங்க போனாலும் ரெண்டு பொம்னாட்டி கூட வேணான்றீங்க.
லோனு வாங்க போனா கூட பேசுறேன்.
ஓ ரெண்டு கொண்டா கூட வேணாம், அப்படியே நான் பேசுவேன். என்னுடைய அக்கா அத்தை பாத்தியா இதை பாத்தியா அவ காட்டிடுவோம் புடவை பாத்தியான்னு கிடக்காலும்.
ஆமா,
இந்த நேரமும் ஊரா வீட்டுக்காதையத்தான் பேசுறாலும், உப்பு சப்பு இல்லாத நம்ம வீட்டுக்காதைய பேசல.
நாலு பொம்பளைங்க ஒன்னா கூடனா
ஐயோ.
நாலு ஆம்பளைங்க.